திட்டக்குடி அருகே 14 வயதுடைய 2 சிறுமிகள் கடத்தப்பட்டு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்ட வழக்கில் 16 பேர் குற்றவாளிகள் என கடலூர் மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. திட்டக்குடி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 8வது மற்றும் 9வது பயின்று வந்த 2 சிறுமிகள் கடந்த 2014ஆம் ஆண்டு காணாமல் போயினர். அவர்களை பல இடங்களில் தீவிரமாக தேடிய போலீசார் மீட்டனர். அப்போது அந்த சிறுமிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. முதலில் தனலட்சுமி என்பவர் அந்த 2 சிறுமிகளையும் கடத்தி மத போதகர் உள்ளிட்ட 3 பேருடன் பாலியல் உறவில் ஈடுபடுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சில பேரிடம் விற்கப்பட்ட 2 சிறுமிகளும் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் என பல பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படப்பட்டது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து இந்த வழக்கு 2016ஆம் ஆண்டு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் சிறுமிகள் இருவரும் பல தரகர்கள் மூலம் 23 மாவட்டங்களிலும் பாலியல் தொழிலில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வழக்கில் தீர்ப்பளித்த கடலூர் மகிழா நீதிமன்றம் வழக்கில் தொடர்புடைய 17 பேரில் 14 பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தது. அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் வரும் 7ஆம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.